திருநெல்வேலி மக்களவைத் தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனின் உதவியாளர்களிடமிருந்து 3.99 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது தொடர்பாக அமலாக்கத்துறை விசாரணைக்கு உத்தரவிடக் கோரிய வழக்கில் அமலாக்கத்துறை பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பாஜகவின் வஞ்சகமான திசை திருப்பும் தந்திரங்கள் குறித்து இண்டி கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் கவனத்துடன் இருக்க வேண்டும் என்று முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. stalin எச்சரித்துள்ளார். ராஜஸ்தானில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, தாய் மற்றும் சகோதரிகளின் தங்கத்தை எடுத்து நாட்டுக்குள் ஊடுருவியவர்களுக்கு விநியோகம் செய்ய காங்கிரஸ் விரும்புகிறது என்று பேசினார். இது நாடு முழுவதும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் அது குறித்து தனது சமூக வலைதளத்தில் முதலமைச்சர் மு.க. stalin வெளியிட்ட பதிவில், பிரதமர் நரேந்திர மோடியின் நச்சு பேச்சு இழிவானதும் மிக வருத்தத்திற்கு உரியதுமாகும். தனது தோல்விகளுக்கு எதிரான மக்களின் கோபத்துக்கு அஞ்சி மத உணர்ச்சிகளை தூண்டி வெறுப்பு பேச்சு மூலம் தாம் எதிர்கொண்டுள்ள தோல்வியை தவிர்க்க பார்க்கிறார் மோடி என்றும், வெறுப்பும் பாகுபாடும் தான் அவரது அசலான உத்தரவாதங்கள். அவரது அப்பட்டமான வெறுப்புணர்வை தூண்டும் பேச்சை தேர்தல் ஆணையம் காதில் வாங்கவில்லை. பாஜகவின் வஞ்சகமான திசை திருப்பும் தந்திரங்களை பற்றி இண்டி கூட்டணியின் தலைவர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். மாநில அரசு 1995ஆம் ஆண்டில் வெளியிட்ட அரசாணையில் குறிப்பிட்டிருந்த தேவர் சமுதாய பிரிவில் உள்ள 3 சாதியினரை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பினராக அறிவிக்க உத்தரவிடக் கோரி உச்சநீதிமன்றத்தில் தாக்கலான மேல்முறையீட்டு மனு மீது தமிழக அரசின் தலைமை செயலர் உள்ளிட்டோருக்கு நோட்டீஸ் அனுப்ப உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வள்ளலார் பக்தர்களின் உணர்வுகளை மதித்து வள்ளலார் பன்னாட்டு மையத்தை வேறு இடத்தில் அமைப்பதற்கு தமிழக அரசு முன்வர வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். கடலூர் மாவட்டம் வடலூரில் பொதுமக்களின் போராட்டம் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வள்ளலார் பன்னாட்டு மையத்தின் கட்டுமான பணிகள் இப்போது மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளது. பன்னாட்டு மைய பணிகளை எதிர்த்து பொதுமக்கள் மீண்டும் போராட்டம் நடத்துவதை தடுக்க பெருமளவில் காவல்துறையினரை குவித்துள்ள தமிழக அரசு பணி நடைபெறும் இடத்தை சுற்றிலும் தடுப்பு வேலியும் அமைக்கப்பட்டு வருகிறது. தமிழக அரசின் இந்த நடவடிக்கை கண்டிக்கத்தக்கது என்றும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
கஞ்சா வியாபாரிகளை கைது செய்ய சென்ற காவலர்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளதற்கு அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கண்டனம் தெரிவித்துள்ளார். காவலர்களை தாக்கிய கஞ்சா வியாபாரிகளை கைது செய்து உரிய தண்டனை வழங்க வேண்டும் என்றும் டிடிவி தினகரன் கூறியுள்ளார். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே கிராம நிர்வாக அதிகாரியை தாக்கிய திமுக மாவட்ட கவுன்சிலரை கைது செய்ய வேண்டும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கூறியுள்ளார். பணியில் இருந்த அரசு ஊழியரை திமுக மாவட்ட ஊராட்சிக்குழு உறுப்பினர் தாக்கியும் திட்டியும் அவமரியாதை செய்திருப்பது கண்டிக்கத்தக்கது என்றும் மருத்துவர் ராமதாஸ் கூறியுள்ளார். மோடி போல எந்த பிரதமரும் மூர்க்கத்தனமான தகவல்களை கூறியதில்லை என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் ப. சிதம்பரம் குற்றம் சாட்டியுள்ளார். பிரதமர் தனக்கு முன்னால் இருந்தவர்கள் மீது கொஞ்சம் மரியாதை வைத்திருக்க வேண்டும் என்றும் ப. சிதம்பரம் தெரிவித்துள்ளார். சென்னை சென்ட்ரல் ராஜஸ்தான் இடையிலான சிறப்பு ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும், தெலுங்கானா மாநிலம் காசிப்பேட் ஆந்திர மாநிலம் விஜயவாடா இடையே பராமரிப்பு பணிகள் நடைபெறுவதால் ரத்து செய்யப்படுவதாகவும் தெற்கு ரயில்வே தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. IAS, IPS, IFS உள்ளிட்ட சிவில் சர்வீஸ் தேர்வில் போட்டிகள் மிக அதிகமாக இருக்கும். விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, இலக்கை நோக்கி பயணித்தால் எளிதில் வெற்றி பெறலாம் என்று தமிழகத்தில் முதலிடத்தை பிடித்த மாணவன் புவனேஷ் ராம் கூறியுள்ளார். சிறந்த கல்வி நிறுவனங்கள் பட்டியலில் சென்னை மாநில கல்லூரி 3வது இடத்தை பிடித்துள்ளது. இந்தியாவில் சிறந்த உயர்கல்வி நிறுவனங்கள் எவை என்பது குறித்த தகவல்களை மத்திய கல்வி அமைச்சகம் மற்றும் தனியார் அமைப்புகள் ஒவ்வொரு ஆண்டும் வெளியிட்டு வருகின்றன. அந்த வகையில் மாநிலங்களில் கல்வி உலகம் என்ற அமைப்பு 2024-25 ஆண்டிற்கான சிறந்த உயர்கல்வி நிறுவனங்களின் தரவரிசை பட்டியலை வெளியிட்டுள்ளது. சென்னை IITயில் டேட்டா சயின்ஸ் படிப்பிற்கு இதுவரை 25,000 பேர் விண்ணப்பித்துள்ளதாகவும், விண்ணப்பிக்க மே 26ஆம் தேதி கடைசி நாள் என்றும் IIT நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இஸ்லாமியர் பற்றி பிரதமர் மோடியின் சர்ச்சை பேச்சு குறித்த வீடியோவை பகிர்ந்து தேர்தல் ஆணையத்திற்கு ஆழ்ந்த இரங்கல் என்று அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் திருமண நிகழ்ச்சிக்கு சென்ற மாநில அமைச்சர் சஞ்சய் நிஷாத் மீது ஒரு கும்பல் தாக்குதல் நடத்தியது. இதில் அவரது மூக்கு உடைந்து ரத்தம் கொட்டியது. இதையடுத்து அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அமைச்சராக உள்ள அவரும் எம்பியாக உள்ள அவரது மகனும் மக்களுக்கும் தொகுதிக்கும் எந்த நன்மையும் செய்யவில்லை என்று தாக்குதல் நடத்தியவர்கள் குற்றம் சாட்டினர். சஞ்சய் நிஷாத் நிஷாத் கட்சியின் தலைவராகவும் உள்ளார். பாஜக கூட்டணியில் உள்ள அவர் மீன்வளத்துறை அமைச்சர் பதவியையும் வகித்து வருகிறார்.